மகிமையாய் மீண்டும் வரப்போகிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பன்னெண்டாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் ஒரு ஓய்வு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற ஒலிவமலை என்னப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில அனுப்பப்பட்டு, பிதாவினால் அனுப்பப்பட்டு, தன்னுடைய வேலையை அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் அதை வெற்றிகரமா செய்துவிட்டு ஜெயமுள்ளவராய் திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்போ அவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது சீஷர்கள் எல்லாம் அவரை உத்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அதிர்ச்சி, ஒரு பக்கம் அவர்கள் என்ன செய்வதென்று தெரியல, பிரிவு. அப்படி எல் அப்படி பார்த்துட்டே இருக்கும் போது அங்க இரண்டு தேவ தூதர்கள் அங்க தோன்றி அவங்க அந்த இடத்துல சீஷர்களை பலப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமில்ல, சீஷர்களுக்கு அங்கு அவர்கள் ஒரு உறுதி அளிக்கிறாங்க. என்ன உறுதி அளிக்கிறாங்க? கலிலேயராகிய மனுஷரே, எப்படி கிறிஸ்துவானவர் அவர் எப்படி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே போல அவர் திரும்ப வரப்போகிறார் என்று சொல்லி அவர்களை அங்கு தேற்றுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து எப்படி அவர்கள் அவர் விசிபிளா அவருடைய சரீரத்தோடு கூட மகிமையா எல்லாரும் பார்க்கும்போது மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே போல திரும்பவும் அவர் இரண்டாம் முறை அவர் மேலே இருந்து அவர் மகிமையா வரப்போகிறார் என்பதுதான் நம்முடைய விசுவாசிகளுடைய, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பும் நோக்கமும் அதுதான். அப்ப கிறிஸ்துவனுடைய அந்த வருகைக்காக நம்ம காத்திருக்கணும். அதே வேளையில இந்த தேவதூதர்கள் மேல அவரை பார்த்து கொண்டிருந்த தே சீஷர்களுக்கு வலியுறுத்தினது என்ன அப்படின்னா, நீங்க இதுல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, இயேசு கிறிஸ்து உங்களை கொண்டு என்ன செய்ய அவர் சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை செய்யும்படியாய் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொன்ன பரிசுத்த ஆவியினால இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்கிற சொன்னதை செய்கிறதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும், அவ நீங்க ரெடி ஆகணும்னு சொல்லி சீஷர்களை அவர்கள் உற்சாகப்படுத்தினதை நாம பார்க்கிறோம்.
உடனே அவங்க என்ன செய்தாங்க? சீஷர்கள் இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு அவர்கள் இயேசுவினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க போய் எருசலேம்ல காத்திருக்க காத்திருக்கிறதற்கு அவர்கள் ஆயத்தப்பட்டாங்க. இதுல இருந்து நமக்கு நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்ற ஒரு ஒரு வாக்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசு கிறிஸ்துவை அவருடைய வருகைக்காக நம்ம காத்திருக்கிற வேளையில கூட நம்ம அவருக்காக உண்மையாக ஜீவிக்கிற ஒரு மணவாட்டியாக நாம் ஆயத்தப்பட வேண்டும். உண்மையாய் அவரை சந்திக்க போகிற ஒரு மணவாட்டி, நம்மை பரிசுத்தமாகவும் அந்த பரிசுத்த கிறிஸ்துவை சந்திக்கிறதற்கு நாம உண்மையுள்ளவர்களாக இந்த உலகத்துல ஆயத்தத்தோடு கூட உலகத்துக்கு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கிறிஸ்துவை போல நம்ம மாறும் பொழுதுதான் கிறிஸ்துவை நாம சந்திக்க முடியும். ரெண்டாவது நம்ம பார்க்கிறோம், துரிதமாய் செயல்படுகிறதற்கான நேரம் இது என்பதை ஆவியானவர் நமக்கு இன்னொரு முறை ஞாபகப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்ம கிறிஸ்து நமக்கு விட்டு சென்ற பொறுப்பு என்ன? கிறிஸ்து நமக்கு விட்டு சென்ற பொறுப்பு, நம்ம போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை சீஷராக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்த நல்ல செய்தியை சொல்ல வேண்டும். என்ன அந்த நல்ல செய்தி? கிறிஸ்து மாத்திரம்தான் வழியும் ஜீவனும் சத்தியமா இருக்கிறார். கிறிஸ்து மாத்திரம்தான் பாவத்தை மன்னிக்க முடியும். கிறிஸ்து மாத்திரம்தான் நித்திய ஜீவனுக்கு நம்மை கொண்டு செல்ல முடியும். பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் இந்த கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம பாதாளத்துக்கு தான் நம்முடைய ஆத்துமா செல்லும் என்கிற ஒரு எச்சரிப்பின் செய்தியும் சுவிசேஷத்தையும் நற்செய்தியையும் சொல்லுகிறதற்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஆயத்தப்படுத்த வேண்டும், நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். கீழ்ப்படிதலோடு கூட நம்மை நாம தயார் செய்ய வேண்டும், தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இதை தான் நம்ம நம்ம இந்த வசனங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். நம்முடைய சபை, நம்முடைய இப்ப நம்ம போகிற சபை, நம்ம இருக்கிற சபையினுடைய நோக்கமும் இதுதான் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில இந்த உலகத்துல பிதாவின் சித்தத்தை இந்த உலகத்துல அவர் செய்து முடித்தார். அவர் அவர் அந்த பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிறதற்கு ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவதற்கு பிதாவின் சமூகத்துல காத்திருந்தது போல நாமும் இந்த சபையின் நோக்கம், நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் இதெல்லாம் நிறைவேறுவதற்காக நாம் பிதாவினால் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்படியாய் நாம் நாம் காத்திருக்க வேண்டும். அவர் சித்தம் செய்ய வேண்டும். அவருக்காய் நம்ம ஜீவிக்க வேண்டும். நம்ம நம்மை அர்ப்பணித்து ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு கிருபை தாங்க என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, கீழ்ப்படிதலோடு கூட உம்முடைய இரண்டாம் வருகைக்காக நாங்கள் காத்திருக்க, உண்மையோடு கூட நாங்கள் காத்திருக்க, உம்மை போல மாற வாஞ்சையுள்ளவர்களாய், உம்மை உண்மையாய் நேசித்து உம்முடைய வருகைக்காக ஆவலோடு எதிர்நோக்குகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும், எங்களை புதுப்பியும், எங்களை சந்தியும். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசும், எங்களை வழி நடத்தும். துதியும் கனம் மகிமையாவும் உமக்கு செலுத்தி என்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.